இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் இணைப்பில் உள்ளார். சார் வணக்கம். நாடாளுமன்ற உறுப்பினர் எம் செல்வராஜ் காலமாகியுள்ளார். அவரை பற்றிய நினைவுகளை நினைவு.
நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினராக பணியாற்றிக் கொண்டிருந்த பெருமதிப்பிற்குரிய எம் செல்வராஜ் அவர்கள் இளம் வயதிலிருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அமைப்புகளில் மிகச் சிறப்பாக பணியாற்றியவர். குறிப்பாக நீடாமங்கலம் ஒன்றியம், திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் ஒன்றியம் கப்பலுடையான் கிராமத்தில் அவர் பிறந்தார். அவர் குடும்பத்தில் உள்ள அனைவருமே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்தவர்கள். அந்த அடிப்படையில் அவர் மாணவராக கல்லூரியில் படிக்கிற பொழுதே மாணவர் பெருமன்றத்திலும், அதனைத் தொடர்ந்து அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தினுடைய ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தின் செயலாளராகவும் பணியாற்றினார். நீடாமங்கலம் ஒன்றிய நிர்வாகக்குழு உறுப்பினராக, துணைச் செயலாளராக, பிறகு செயலாளராக தேர்வு செய்யப்பட்டு சிறப்பாக செயல்பட்ட நிலையில் ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினராகவும் அவர் பணியாற்றினார். அதன் பின் மாநில குழு உறுப்பினர், மாநில நிர்வாக குழு உறுப்பினர், தேசிய குழு உறுப்பினர் என்கிற பல்வேறு பொறுப்புகளை ஏற்று திறம்பட செயல்பட்ட தோழர். அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் சென்னையில் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு டாக்டர்கள் மிக தீவிரமான சிகிச்சைகளை மேற்கொண்டார்கள். குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மருத்துவமனையோடு தொடர்பு கொண்டு அவருக்கு நல்ல முறையில் சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மக்கள் நல்வாழ்வுத்துறை மாண்புமிகு மா. சுப்பிரமணியன் அவர்கள் மருத்துவமனைக்கு நேரடியாக சென்று செல்வராசையும் பார்த்து மருத்துவர்களையும் சந்தித்து, மேலும் உங்களுக்கு மருத்துவ உதவி, மருத்துவர்கள் வர வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் என்றெல்லாம் கூறி எப்படியும் அவரை காப்பாற்றிவிட வேண்டும் என்கிற பெரும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அந்த முயற்சி வெற்றி பெறவில்லை. இன்றைக்கு அதிகாலை 2 மணி அளவில் அவர் இயற்கை எழுதினார் என்பதை மிகுந்த துயரத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவரை பொறுத்த மட்டில் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற மக்கள், விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் அவருடைய நலனுக்காக, மேம்பாட்டிற்காக மிக கடுமையாக உழைத்தவர். காவிரி நதிநீர் பிரச்சனையில் நடுவர் மன்றம் அமைக்க வேண்டும் என்று தஞ்சை தொடங்கி வேதாரண்யம் வரை நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தை நடத்துவதில் அவர் ஆற்றிய பணி மகத்தான பணியாகும். அதேபோல விவசாய தொழிலாளர்களுக்கான ஒரு கமிட்டி அமைக்கப்பட வேண்டும் என்பதற்கான திருவாரூரிலே ஒரு மாநாடு நடைபெற்றது. அப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் கலைஞர் அவர்களும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டார்கள். அந்த மாநாடு முழு வெற்றி அடைவதற்கு அவர் மிக முக்கிய பங்காற்றினார் என்பது இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். அவருடைய மரணம் என்பது அவர் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மிகப்பெரிய பேரிழப்பு, தஞ்சை மாவட்ட மக்களுக்கும், ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்ட மக்களுக்கும் பேரிழப்பாகும். அவரது உடல் அவரது இருப்பிடமான சித்தமல்லிக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. 14ஆம் தேதி நாளை காலை 10 மணி அளவில் இறுதி சடங்குகள், அஞ்சலி நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரதுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வீர வணக்கத்தை தெரிவித்து 3 தினங்களுக்கு கொடிகளெல்லாம் அரைக்கம்பத்தில் பறக்க விடப்படும் என்பதையும், நாளை காலை 10 மணி அளவில் சித்தமல்லியில் இறுதி நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது மறைவிற்கு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு அவரது பிரிவால் பாடுகிற மனைவி மற்றும் குழந்தைகள் இவர்களுக்கெல்லாம் குடும்பத்தினருக்கு ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் செல்வராஜ் உடல்நலக்குறைவால் காலமானார். அவரை பற்றிய நினைவுகளை பதிவு செய்ததற்கு நன்றி சார்.